சென்னை பாடி பகுதியில் பிரதான சாலை ஓரத்தில் இருக்கிறது இந்த கோயில். ராஜகோபுரம் கிடையாது. ஆனால் உயர்ந்து நிற்கிற வேப்பமரம் அந்த குறையை தீர்க்கிறது. வேம்பின் வேரடியில் பீடமாக இருப்பதால் அதை மாற்றாமல் அப்படியே சிறிய கருவறை அமைத்து இருக்கிறார்கள். சிரசு வரைக்கும் இருக்கிற அம்மனுடைய சிலையை பார்த்தால் ரேணுகா பரமேஸ்வரியை நினைவுக்கு வருகிறது. கொஞ்சம் உற்று பார்த்தால் அம்மனுடைய தலையில் அக்னி ஜுவாலை மகுடமும் நாகக்குடையும் இல்லாத வித்தியாசம் தெரியும். தினமும் அபிஷேக நேரத்தில் மட்டும் அந்த அம்மனை தரிசிக்க முடியும். பிறகு கவசம் சாத்தி விடுவார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே தினமும் அபிஷேகம் பூஜை நடக்கிறது. முதல் நாள் பூஜையை முடிச்சிட்டு மறுநாள் காலையில் வழிபாடு நடத்த வரும்போது ரொம்பவே கவனமாக அம்மனுடைய வஸ்திரங்களையும் நிர்மால்ய பூக்களையும் அகற்றுவார்கள். காரணம், பல நாட்களாக இங்கே அம்மனுக்கு பக்கத்தில் பாம்பு வந்து படுத்திருக்கிறதாம். ஒரே சுற்றுல் கோவிலில் கணபதி, சிரசு அம்மன், மாரியம்மன், பாலமுருகன் மற்றும் உற்சவர் படவேட்டம்மனுக்கு முழு வடிவமாக பூரண சந்தன மரியாதை அழகு மிளிர காட்சி தருகிறாள். படவேட்டம்மனை ஏராளமான பக்தர்கள் குலதெய்வமாக நினைத்து பொங்கலிட்டு புடவை சாத்தியும் வணங்குகிறார்கள். பக்தர்களுக்கு பொங்கல் இடுவதற்கான சிறப்பான தனி இடமும் வசதி இருக்கின்றன. இந்த கோவிலில் நாகதோஷம் மற்றும் சர்ப்ப கிரகங்களான ராகு கேது தோஷமும் உள்ளவர்கள் இந்த கோயிலில் மூலவர் ஸ்ரீ படவேட்டம்மனுக்கு செவ்வாய் கிழமைகளில் ராகு காலத்தில் அபிஷேகம் செய்பவர்கள் மிக சிறந்த பலனை தரும். என் குழந்தை பேறு கிடைப்பதற்கும், சிறந்த கல்வி செல்வம் கிடைப்பதற்கும், தொழில் வளர்ச்சிக்கும், வியாபார சிறக்கவும், சொந்த வீடு கட்டுவதற்கும், வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கும், நோயற்ற வாழ்விற்கும் இந்த கோவிலில் வந்து தெய்வத்தை கும்பிட்டால் நல்ல பலனை கொடுக்கும்.